ராமேஸ்வரம் ஒன்று மட்டும்தான் என்று நினைக்க வேண்டாம். நலம் தரும் நல்வாழ்வு தரும் நான்கு ராமேஸ்வரங்கள். ராமேஸ்வரம், திருராமேஸ்வரம், குருவி ராமேஸ்வரம், காமேஸ்வரம் ஆகிய நான்கும் சதுர்த்த ராமேஸ்வரம் என போற்றப்படுகின்றன. இந்த நான்கு திருத்தலங்களிலும் மகா கணபதிக்கான `சதுராவ்ருத்தி தர்ப்பணம்' எனும் விசேஷமான பூஜையை ஆகமபூர்வமாக அகத்தியரின் முன்னிலையில் ஸ்ரீராமபிரான் நிகழ்த்தியதாக ஞான நூல்கள் சொல்கின்றன. தொடர்ந்து நான்கு மாதங்கள் ஒவ்வொரு மாதத்தின் அமாவாசை திதியில் ஒரு திருத்தலம் என்ற கணக்கில் ராமேஸ்வரம் தொடங்கி இந்த நான்கு தலங்களுக்கும் சென்று இறை தரிசனத்தோடு பிதுர் வழிபாடு செய்து வருவது மிகவும் விசேஷம். இதனால் நமக்கும் நம் சந்ததியினருக்கும் சகல நன்மைகளும் உண்டாகும். தென்னாட்டு புண்ணிய கஷேத்திரங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ராமேஸ்வரத்தின் மகிமைகளும் திருக்கதைகளும் நம்மில் பெரும்பாலானோர் அறிந்தவையே. ஆகவே இத்தலம் குறித்த அபூர்வ தகவல்களை தெரிந்து கொள்வோம். ஸ்ரீராமர் சீதாதேவி இருவரும் ராமேஸ்வரம் கடற்கரையில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுவதற்கு முன்பே இந்த திருத்தலம் அக்னி தீர்த்த நீராடல் தலமாக வெவ்வேறு திருப்பெயர்களில் பிரசித்தி பெற்றிருந்ததாம். இங்கிருந்து தனுஷ்கோடிக்குச் செல்லும் பாதையில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கோயில் கொண்டிருக்கிறாள் நம்பு நாயகி அம்பிகை. நம்பு, நம்பன், நக்கன் என்றால் ஈஸ்வரனையே குறிக்கும். இந்த நம்பு நாயகி அம்மன் கோயிலிலிருந்து சிறிது தூரத்தில் ஜடாயு தீர்த்தம் உள்ளது. ஸ்ரீராமர் நீராடிய ஜடாயு தீர்த்தத்தின் மகத்துவத்தை சுகபிரம்மருக்கு வியாசர் விளக்கியுள்ளார். நம்பு நாயகி அருளும் பூமியும் ஜடாயு தீர்த்தமும் ராமநாத சுவாமி பிரதிஷ்டைக்கும் மூத்தவை. அதேபோல் ராமேஸ்வரம் சிவாலயத்தில் சேதுமாதவ பெருமாள் சன்னதி அருகில் புண்ணியதானேஸ்வரர், பாப்பட்சேஸ்வரர் சன்னதிகளும் உண்டு. ராமநாத சுவாமியை தரிசிக்கச் செல்லும் அன்பர்கள் இந்த மூர்த்திகளையும் அவசியம் தரிசித்து வாருங்கள். கால விரயம், பொருள் விரயம் செய்ததால் ஏற்படும் பிரச்சனைகளும், அறியாத வகையில் தவறான வழிகளில் பொருள் ஈட்டியதால் ஏற்பட்ட பாவங்களும் பித்ரு தோஷங்களும் நீங்கிட ராமேஸ்வரம் சென்று வழிபட வேண்டும். இங்கு ஒரே நாளில் முப்பத்தி இரண்டு தீர்த்தங்களில் நீராடுவது விசேஷம். திரு ராமேஸ்வரம் கும்பகோணம் கொடராச்சேரி வழித்தடத்தில் கூத்தாநல்லூர் செல்லலாம். மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி மார்க்கத்தில் சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருத்தலம் திருராமேஸ்வரம். சீதாதேவிக்கு அவள் மகாலட்சுமியின் அவதாரம் என்று ராமபிரான் உணர்த்திய திருத்தலம் என்பார்கள்.
திருமகள் சீதா லட்சுமியாக சிவலிங்க மூர்த்தத்துக்கு பூஜை செய்யும் அபூர்வ திருக்கோலத்தை இங்கே தரிசிக்கலாம். வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் துவாதசி மற்றும் பஞ்சமி திதி நாள்களிலும் அனுஷ நட்சத்திர நாளன்றும் இங்கு உரலில் மஞ்சள் இடித்து மங்களாம்பிகைக்கு சாற்றி வழிபடுவார்கள். இதனால் மங்களகரமான வாழ்வு சித்திக்கும் என்பது நம்பிக்கை. சுவாமியின் திருப்பெயர் ஸ்ரீ ராமநாத சுவாமி. ஏமாந்து இழந்த பொருள் மற்றும் சொத்துக்களை மீட்டெடுக்க அருள் வழங்கும் தலம் என்பார்கள் பெரியோர்கள். இங்கு தீர்த்த நீராடல் விசேஷமானது. குருவி ராமேஸ்வரம். திருவாரூரிலிருந்து கிழக்கே சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குருவி ராமேஸ்வரம். கேக்கரை எனும் ஊர் வழியாகச் செல்லலாம். ஸ்ரீராமர் குருவிக்கு முக்தி தந்த தலம். இத்தலத்துக்கு திருப்பள்ளி முக்கூடல் என்றும் திருப்பெயர் உண்டு. இங்கே அருள்பாலிக்கும் இறைவன் ஸ்ரீ முக்கோணநாதேஸ்வரர். அம்பாளின் திருநாமம் ஸ்ரீ அஞ்சனாட்சி. ஜடாயுவுக்கு அவரது முக்தியை குறித்து ஈஸ்வரன் எடுத்துரைத்த தலம் இது. அப்போது ராவணனால் நான் மடிந்தால் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடிய பலன் கிடைக்காமல் போகுமே என்று வருந்தினாராம் ஜடாயு. அவருக்காக இங்கே இறைவன் உருவாக்கிய தீர்த்தமே திருமுக்கூடல் தீர்த்தம் என்கின்றனர் ஞான நூல்கள். ராமாவதாரத்துக்கு முன்பே ராமநாமத்தை ஜபித்து வாழ்ந்தவர்கள் ராமகேதி. இவர்கள் திரேதா யுகத்தில் பல்லாயிரக்கணக்கில் வசித்த ராமகே எனும் இடமும் கயாவுக்கு சமமாக போற்றப்படும் கேக்கரையும் குருவி ராமேஸ்வரத்தின் அருகிலிருப்பது விசேஷம். காமேஸ்வரம். நாகப்பட்டினம் வேதாரண்யம் இடையே அமைந்திருக்கிறது காமேஸ்வரம். புனிதமான அரிச்சந்திரா நதி கடலில் கலக்கும் பிதுர்முக்தி பூமி காமேஸ்வரம். சிவாலயம் விஷ்ணு ஆலயம் இரண்டும் அமைந்த க்ஷேத்திரம். இதன் தொன்மை பெயர் ராமேஸ்வர ராமேஸ்வரம், பின்னர் காமேஸ்வரம் என்றாயிற்று. நல்ல விதமான விருப்பங்களுக்கு காமம் என்று பொது பெயர் உண்டு. அப்படியான நம்முடைய நல்ல விருப்பங்களை நிறைவேற்றும் திருத்தலம் இது என்று சொல்லலாம். அருள்மிகு காமேஸ்வரரும் காமாட்சி அம்பிகையும் அருளும் இந்த தலத்தில் திரேதாயுகத்தில் ராமனும் துவாபர யுகத்தில் கிருஷ்ணனும் வழிபட்டுள்ளார்கள். வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ நாம் சொன்ன பொய்யுரைகளால் ஏற்பட்ட பாவங்கள், நமது வாக்கால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்குவதற்கு வழிபட வேண்டிய திருத்தலம் இது. இந்த காமேஸ்வரம் திருத்தலத்திற்குச் சென்று ஹரிச்சந்திரா நதிக்கடலில் சங்கமமாகும் பகுதியிலோ காமேஸ்வரம் கடற்கரையிலோ நீராடுவதால் சகல பாவங்களும் நீங்கும், வாழ்க்கை செழிக்கும். ஆடி அமாவாசை அன்று திதி தர்ப்பணம் கொடுத்து நம்மால் முடிந்த தான தர்மம் செய்து நம் பாவங்களை போக்கி பித்ருக்களான பெரியோர்களின் ஆசி பெறுவோம்.